ஜனவரி 13, சோபக்கிருது வருஷம் மார்கழி மாதம் 28ஆம் தேதி, திருவோண நட்சத்திரம் மதியம் 3:41 வரையிலே. வளர்பிறை துதியை துவிதியை ரெண்டாம் பிறை மதியம் 3:47 வரை இருக்கிறது. அதன் பிறகு திருத்தியை மூன்றாம் பிறை மத்தியானத்துக்கு மேல ஆரம்பம். யோகம் சித்த யோகம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம நாள். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சுக்கிரன், தனுசில் சூரியன் புதன் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெள்ளச்சாமி, மதுரையிலேருந்து வெள்ளச்சாமி கேட்கிறார். என் பேரனுக்கு இப்பொழுது 12 வயது நடக்கிறது. எங்களது குலதெய்வ கோவிலுக்கு பால் குடம் எடுத்து செல்ல வேண்டும். இரட்டைப்படை வயதில் செய்யக்கூடாது, ஒத்தைப்படை வயதில் தான் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது 12 ஆகிறது. எனவே இப்பொழுது குலதெய்வம் கோவிலுக்கு பால் குடம் எடுத்து செல்லலாமா? போகலாம் சார். 12 வயசு 13 வயசுலாம் கணக்கு கிடையாது. உங்களுடைய பேரனுக்கு பால் குடம் எடுத்து குலதெய்வம் கோவிலிலே சென்று அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள் வெகு விரைவிலேயே. சாமி கிட்ட நம்ம வந்து ஒரு நேர்த்தி கடன் 2-3 விஷயம் வச்சுட்டு வேந்துட்டு இருக்கோம். நேர்த்தி கடன் வேண்டுதல் 2-3 விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். அதை ஒன்றா போய் செய்யலாமா, இல்லை தனித்தனியாக போய் அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றணுமான்னு கேட்குறாரு. ஒரே நேரத்திலே கூட செய்யலாம். உங்களுடைய நேர்த்தி கடன் ஒரே கோவிலுக்கு இருந்தால் ஒரே ட்ரிப்பு போய் எல்லாத்தையும் கூட செஞ்சுட்டு வரலாம். தனித்தனியாக ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. எந்தெந்த நாளில் செவுத்தில் ஆணி அடிக்கக்கூடாது. செவுத்தில் ஆணி அடிக்கிறதுக்கெல்லாம் இவர் எங்கிட்ட ஜோசியம் பார்த்துருக்காரு. ரொம்ப சின்சியரான மனுஷன், திருவனந்தபுரம் ராமசாமி. எந்தெந்த நாளில் செவத்தில் ஆணி அறையக்கூடாது. வெள்ளி செவ்வாயில் ஒட்டடை அடிக்கக்கூடாதும்பாங்க. அதே மாதிரியே இதையும் வச்சுங்களேன். வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாளாக நீங்கள் ஆணி அடிக்கலாம். ஏன்னா ஆணி அடித்தா அந்த இடத்த க்ளீன் பண்ணோம். வெள்ளி செவ்வாயில் க்ளீனிங்லாம் ரொம்ப பண்ணக்கூடாது. அவரே தான் திருவனந்தபுரம் ராமசாமி கேட்குறார், கருங்காலி மாலை எப்படியெல்லாம் அணியலாம்? வெள்ளி தங்கம் இதிலெல்லாம் போட்டு மாலை போட்டு பண்ணிக்கலாமா? வசதி இருந்தால் நீங்கள் தங்கத்தில் பண்ணிக்கலாம், வெள்ளியில் பண்ணிக்கலாம், அதை பற்றி இல்லை சார். வெறும்ன மாலையாக கூட போடலாம். 2 கருங்காலி மாலையுடன் ருத்ராட்சம் அணிவதால் என்ன நன்மை? ருத்ராட்சம் வேறு பலன், இது வேறு சார். கருங்காலி மாலைங்கிறது வந்து நம்ம வந்து நெகட்டிவ் ஃபோர்ஸ் எதுவும் கிட்ட வர முடியாது, கண் திருஷ்டி விலகும், எதிரிகள் தொல்லை நம்மை பாதிக்காது. கருங்காலி மரத்தில் தான் கோவில் கோபுரத்து மேலேயே வைப்பாங்க. கோவில் கோபுரத்தில் இந்த கலசம் இருக்காது, உள்ளெல்லாம் பார்த்தா கருங்காலி குச்சி இருக்கும். ஈவில் ஃபோர்ஸ் எல்லாம் விரட்டக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அதுக்கு. அதுதான் குழந்தைகளுக்கு சாமி பெயர் வைக்கிறோமே, அது வைக்கலாமா? ஒரு பெயரை வைத்து இன்னொரு பெயரில் கூப்பிடுவது சரியா? முழுசாக ஃபுல்லாக ஒரு பேர் வைப்பாங்க, அப்புறம் ஷார்ட்டாக ஒன்று கூப்பிடுவாங்க. வெங்கட ரமணன் அப்படின்னு பேர் வச்சுட்டு வெங்கி அப்படிம்பாங்க. சிவசுப்பிரமணியம் அப்படின்னு கூப்பிட்டு சுப்பி அப்படிம்பாங்க. ஒரே கோத்திரத்தில் உள்ளவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாமா? பண்ணக்கூடாது.
ஒரே கோத்திரத்தில் தான் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி, கல்யாணம் பண்ணக்கூடாது. சகோத்திரம்னா சகோதரின்னு அர்த்தம், சகோத்திரம்னா சேம் கோத்திரம். கல்யாணத்திற்கு வந்து பெண் கிடைப்பது கடினமாக இருக்கிறதுங்கிறதுனால சில விஷயங்களை தளர்த்தி கொள்ளலாம் என்று ஒருவர் யூடியூபிலே பேசியிருந்தார். அதனால் பெண் ஆண் இருவரும் ஒரே கோத்திரமாக இருந்தாலும் பரவாயில்லை, பல தலைமுறைகள் கடந்து விட்டதால் திருமணம் செய்யலாம் என ஒரு தகவலை பதிவிட்டுள்ளார். தவறு சார், அது பாக்கியெல்லாம் நீங்கள் தளர்த்திக்கலாம். சப்ஜெக்டிலெல்லாம் தளர்த்திக்கிங்க. உட்பிரிவு இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ஜாதியிலையும் நிறைய உட்பிரிவு இருக்கும், அதில் வேணால் நீங்கள் தளர்த்திக்கிங்க. இப்போல்லாம் ரொம்பவும் உட்பிரிவு பார்க்க முடியாது, அதனால் அதெல்லாம் தளர்த்திக்கணும் கொஞ்சம். செட்டியார்னா ஏதோ ஒரு செட்டியார், முதலியார்னா ஒரு முதலியார், ஐயர்னா ஒரு ஐயர், ஐயர் ஐயங்காரெல்லாம் கூட இப்போ மிக்ஸ் ஆகிடுது. முன்னெல்லாம் ஐயங்காரும் ஐயரும் பண்ணவே மாட்டாங்க. இப்போ அது கூட பரவாயில்ல, ஏதோ ஐயர் ஐயங்கார் ரெண்டும் பிராமின் தான் பரவாயில்லன்னு பண்ணுறாங்க, அந்தளவுக்கு வந்துடுது. ஏன்னா கிடைக்கல, வரன் கிடைக்கல. ஐயருக்குள்ளேயே முன்னெல்லாம் சப்ஜெக்டை வந்து மாற்றி பண்ண மாட்டாங்க. ஐயரில் உட்பிரிவு நிறைய இருக்குது. வடமான் அப்படின்னு ஒரு பிரிவு, வாத்திமான் அப்படின்னு ஒரு பிரிவு. இந்த வடமால தான் பண்ணுவாங்க, வாத்திமா வாத்திமால தான் பண்ணுவாங்க. அது தவிர பிரகச்சரணம், அஷ்டசகசரம் இதெல்லாம் தனித்தனி பிரிவு. அவங்கெல்லாம் தன்னுடைய உட்பிரிவை தாண்டி வெளியே பண்ணிட்டா சொந்தக்காரங்களாம் சண்டைக்கு வருவாங்க ஒரு பீரியடில். அப்படிலாம் இருந்தது ஒரு 40-50 வருஷம் முன்னாலாம் இருந்தது. இன்றைக்கி வந்து ஏதோ ஒன்று யாரையோ ஒருத்தரை லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிருக்காங்கன்னா சரி அது நம்ம ஜாதி பையனா அப்படின்னு, ஆமாம் பரவாயில்ல இப்போ பண்ணி கொடு, நீயே பண்ணிவிடுன்றாங்க. இன்றைக்கி அந்த லெவலுக்கு வந்துட்டோம், வேறு வழி இல்லை. பிராமின் பிராமினை பண்ணால் போகிறோம், முதலியார் முதலியார் பண்ணால் போகிறோம், செட்டியார் செட்டியார் பண்ணால் போகிறோம், வெளியில் வேறு எதுக்கும் போகாமல் இருந்தால் போகிறோன்ற லெவலுக்கு பெரியவங்களே திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வயசானவங்களே இன்றைக்கி அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வரன் கிடைக்கல சார். நானே ஒரு மேட்ரிமோனி வச்சுருக்கேன், 1 லட்சம் பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. 1 லட்சம் பேரில் 25,000 பேர் தான் பெண்கள், பாக்கி 75,000 ஆண்கள். நீங்கள் எப்படி மேட்ச் பண்ண முடியும்? 1:3 தான் இருக்குது ரெஜிஸ்ட்ரேஷனு. பெண்களே இல்லையா, இல்லை பெண்கள் முன்வரவில்லையா, பதிவு செய்ய விரும்பவில்லையா, என்னன்னு தெரியல. அதனால் பெண்கள் குறைவாக இருப்பதால் ஆண்கள் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகத்தான் வேண்டும். Who can all wear diamond? Priya is asking, who can all wear diamond? குறிப்பிட்ட லக்னம் அல்லது ராசியில் பிறந்தவர்கள் மட்டுமே வைரம் அணிய வேண்டுமா, எல்லோரும் அணியலாமா அப்படின்னு ஒரு அம்மா கேட்குறாங்க, ஒரு பெண்மணி. எனவே உங்களுக்கு குரு தசை நடந்து கொண்டு இருக்கிறதோ அல்லது குரு வலுவாக இருக்கிறது அப்படின்னா நீங்கள் டைமண்ட் அணியக்கூடாது. நீங்கள் குரு வீட்டில் பிறந்திருக்கீங்க, குரு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, குரு தசை வேற நடக்குது அப்படின்னா வைரம் போடாதீங்க. குரு ஸ்ட்ராங்காக இருந்தாலே வைரம் போடக்கூடாது, பாக்கி எல்லாரும் போடலாம். எந்த கடவுளுக்கு விரதம் இருப்பதாக இருந்தாலும் மாலை அணிந்து கொண்டு தான் விரதம் இருக்க வேண்டுமா? திருவனந்தபுரம் ராமசாமி. மாலை அணியாமல் விரதம் இருக்கலாமா? அதே போல் இன்னென்ன சாமிக்கு இவ்வளவு நாள் விரதம் இருக்க வேண்டும் என்று ஏதாவது ஒரு கணக்கு இருக்கிறதா? முருகருக்கு எவ்வளவு, ஐயப்பனுக்கு எவ்வளவு நாள், ஆதிபராசக்திக்கு எவ்வளவு, கணபதிக்கு எவ்வளவு, சிவனுக்கு எவ்வளவு, பெருமாளுக்கு எவ்வளவு, இப்படியெல்லாம் கேட்குறாரு. அதாவது இப்போ திருப்பதிக்கு வந்து வரேன்னு வேண்டிட்டா எப்போ வேணாலும் போகலான்னு சொல்லுவாங்க. அது திருப்பதிக்கு மாத்திரம் ஒரு சிறப்பு விதிவிலக்கு. திருப்பதிக்கு வரேன் பெருமாளேன்னு வேண்டிட்டா நீ எப்போ முடியுதோ அப்போ நிறைவேற்றலாம், இத்தனை நாளைக்குள்ளே பண்ணியானோன்ற ஒரு கட்டாயம் எதுவும் கிடையாது. ஐயப்பனை தரிசனம் பண்ண போகிறதா இருந்தால் கடுமையான விரதம், பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். எங்கள் குருசாமிலாம் எங்களை பூண்டு வெங்காயம் கூட சாப்பிடாதேன்னுவார். பூண்டு வெங்காயம்லாம் சாப்பிடாதே 48 நாளைக்குன்றவார். அந்த மாதிரிலாம் கடுமையாக விரதம் இருக்க சொல்வார். அந்த மாதிரியெல்லாம் விரதம் இருந்து போகிறோம். இப்போ முருகருக்கு போகிறோன்னா பழனியில் வந்து தைப்பூசத்துக்கு போகிறவங்க 45 நாள் விரதம் இருந்து தான் பச்சை வேஷ்டி கட்டிட்டு காவடி எடுத்துகிட்டு போவாங்க. பாத யாத்திரை போவாங்க. பாத யாத்திரை, காவடி, பால் குடம் எதுவாக இருந்தாலும் சரி. எனக்கு தெரிஞ்சு பிள்ளையாருக்கு வந்து அப்படி ஒன்றும் பெரிய கடுமையான விரதம்லாம் கிடையாது. பிள்ளையாரை வந்து சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் போதும். அவர் கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் அவ்வளோ கடும் விரதம் கிடையாது. ஆதிபராசக்திக்கு இப்போ எல்லாருமே விரதம் இருந்து போகிறாங்க. பொதுவாக ஒரு மண்டலம் என்று சொன்னால் 3 பட்சம். ஒரு பட்சம் என்பது 15 நாள். அமாவாசை டு பௌர்ணமி 15 நாள், பௌர்ணமி டு அமாவாசை 15 நாள். அதை தான் ஒரு பட்சம் என்று சொல்வார்கள். ஒரு வளர்ப்பிறை அல்லது ஒரு தேய்பிறை. அந்த மாதிரி 3 பட்சங்கள் சேர்ந்தது 45 நாள். அதுதான் ஒரு மண்டலம். ஒரு அமாவாசைக்கு ஆரம்பித்தா அது பௌர்ணமிக்கு 15 நாள், அடுத்த அமாவாசைக்கு 30 நாள், அடுத்த பௌர்ணமிக்கு 15 நாள், அப்படி தான் கணக்கு வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி விரதம் இருப்பது தான் வழக்கம். மண்ணை தின்றாலும் மறைய திங்கணும், மறைவில் திங்கணும். மண்ணை தின்னாலும் மறைஞ்சிட்டு திங்கணும். இதன் பொருள் என்ன? எது பண்ணாலும் வெளிப்படையாக பண்ணாதே, மறைமுகமாக பண்ணு, ஒளிஞ்சிட்டு பண்ணுன்னு அர்த்தம். இது என்ன அர்த்தம்னு கேட்குறார். மண்ணை தின்றாலும் மறைய திங்கணும். மறைய மறைவு. மண்ணை சாப்பிட்டா கூட மறைஞ்சிட்டு சாப்பிடுன்றாங்க. இதன் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறார். இன்றைய தலைமுறை அப்பா அம்மாவை மீறி லவ் பண்ணி ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இன்றைய தலைமுறை அப்பா அம்மாவை மீறி லவ் பண்ணி ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவர்கள் எந்த ஜாதகமும் பார்ப்பதில்லை. ஒருவேளை செவ்வாய் தோஷமோ ராகு கேது தோஷமோ இருந்தால் அவர்கள் இப்படி செய்வார்களா? வாழ்க்கை எப்படி இருக்கும்? சி வேலு, பால்வார்த்து வென்றான், திருவண்ணாமலை மாவட்டம். பால்வார்த்து வென்றான்னு ஒரு இடமா திருவண்ணாமலையில்? தெரியாது எனக்கு. ராகு கேது தோஷமா? தோஷம் இருந்தால் அப்படி செய்வார்களா? ராகு கேது தோஷம் இருந்தால் கூட அப்படி செய்வாங்க. அதாவது 7ஆம் இடத்திற்கும் ராகு கேதுவிற்கும் தொடர்பு ஏற்பட்டு அந்த ராகுவோ அல்லது கேதுவோ ஏதேனும் ஒரு தீய கிரகத்தோடு இணைந்து அல்லது சந்திரன் அங்கே சம்பந்தப்பட்டு சந்திரன் கேது ஏழிலே ஒன்றாக கூடி நின்றால், சந்திரன் வந்து மைண்டு, நம்ம புத்தி, அந்த கேது வந்து அதை தவறாக எடுத்துகிட்டு போயிடும். தவறாக நல்லதுன்னு நம்புவாங்க. யாரோ ஒருத்தன் பொய் சொல்லி ஏமாற்றி கூப்பிடுவான், பொண்ணு அவங்க கூட போயிடும். அப்புறமா தான் அவன் பொய் சொன்னான்னு தெரியும். ஏன் நடக்குதுன்னா சந்திரன் கேது காம்பினேஷன், அந்த புத்தி வந்து வேலை செய்யாது, உண்மை தெரியாது, பொய் உண்மை மாதிரி இருக்கும், பொய்யெல்லாம் உண்மையாக தெரியும். அதுதான் அந்த சந்திரன் கேது பண்ணுற வேலை. So they will be misguided very easily. சின்ன பொய் சொல்லி கூட்டு போயிடுவான்.
அந்த பொண்ணு போயிடும். அப்புறம் ரொம்ப நாள் கழித்து ரியலைஸ் பண்ணோம், என்ன இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் நம்ம, எதுக்காக இந்த திருமணம் பண்ணிக்கிட்டோம், எதுக்காக இவனோட நம்ம வந்தோம், நம்ம வீடு இருக்கே, நமக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களேன்னு அப்புறமா ஃபீல் பண்ணும், வந்துடும் அந்த நேரத்தில். அதுதான் சந்திரன் கேது காம்பினேஷன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் எப்போதும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சந்திரனும் கேதுவும் இணைந்தாலே புத்தியை தப்பான வழியில் எடுத்துகிட்டு போயிடும். ராங் டெசிஷன் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ராங் டெசிஷன்னா கல்யாண விஷயத்தில் மட்டும் இல்லை, பிஸ்னஸில் ராங் டெசிஷன் எடுக்கிறவங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். சில பேர் கல்யாண வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கும், தொழிலில் போய் தவறான முடிவு எடுத்துருவாங்க. பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் போட்டு யாரையோ நம்பி எதையோ ஆரம்பித்து கடைசியில் அது ஒன்றுமே இல்லாமல் போய் 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் காலி ஆகிடும் அந்த காசு. ஏமாந்துருவாங்க, பெரிய அளவில் போட்டு ஏமாந்தவங்கலாம் இருக்காங்க. அப்புறம் ஏன் இப்படிலாம் நடந்ததுன்னு அவங்க யோசிக்கும் போது பார்த்தா அவங்களுக்கு வந்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தோட சந்திரன் கேது காம்பினேஷன் ஏற்பட்டு, சந்திரன் கேது காம்பினேஷன் மனுஷனோட புத்தியை வந்து தவறாக எடுத்து சொல்லும். அது எந்த விஷயத்தில், திருமண விஷயத்தில், வியாபாரத்தில், வேறு ஏதேனும் ஒரு விஷயத்தில் அவர்கள் தவறான முடிவு எடுப்பார்களா என்று தெரியாது. ஆனால் தவறான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த தசை வந்தால் தான் அந்த மாதிரி நடக்கும். அதைத்தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசிக்கு 10ஆம் இடத்திலே சந்திரன் இருக்கிறது என்பதால் இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். வெகு விரைவிலே சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மேஷ ராசியினருக்கெல்லாம் அதிலே நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், நல்ல லாபம் ஏற்படும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மிக மிக சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள், வெற்றிகரமாக. எனவே இது ஒரு சந்தோஷமான நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். ராசி அதிபதி 7ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது மிக சிறப்பான யோகம். அஷ்டமாதிபதி 12ஆம் இடத்திலே மறைவு பெற்றதால் யோகம். ராசி அதிபதி 7ஆம் இடத்திலே கேந்திரமடைந்ததால் யோகம். நன்மை செய்யும் விதத்திலே சில கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. ரிஷப ராசியிலே உள்ள மாணவ மாணவியரெல்லாம் இப்பொழுது மேல் படிப்பு படிப்பதிலே ஆர்வம் செலுத்துவார்கள். நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் வாங்கி உயர்ந்த ஒரு பெயர் புகழ் செல்வாக்கு இப்பொழுது கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மாணவர்களுக்கு நன்மை நடைபெறும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நிரந்தரமான வேலை நல்ல சம்பளத்துடன் கிடைக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்கள் பணத்தை கையாளுவதில் மிகுந்த கவனம் தேவை. உங்களோட ஏதாவது ஒரு வீக்னஸை பயன்படுத்தி யாராவது பணம் பிடிங்கிடுவாங்க. அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. எங்கேயும் எதுவும் பண விஷயத்தில் போய் கமிட் பண்ணாதீங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் ஏதோ ஒன்று வேணும்னு எப்போ சொல்லியிருப்பீங்க, அதைத்தான் கொண்டு வருவதாக சொல்லி சிலர் பணம் பறித்து விடுவார்கள், கடைசியில் அது வராது. எனவே போலி நபர்களிடம் ஏமாறாதீர்கள், கவனமாக இருங்கள். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். வலுவான நிலையிலே ராசிக்கு 7ஆம் இடத்திலே ராசி அதிபதி அமர்ந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு சிறப்பான யோகம். 10ஆம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது என்பது மற்றொரு அற்புதமான யோகம். குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது கடகத்திற்கு மிகப்பெரிய நன்மை செய்யும். எனவே இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்றன. கடக ராசிக்கு இன்றைய நாள் ஒரு சந்தோஷமான நாள், வெற்றி திருநாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் சிம்ம ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது அதிலே அதிக பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அசையா சொத்து வாங்க வேண்டும் என முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது அதற்கான சந்தர்ப்பம் வந்துவிட்டது. நல்ல நேரம் கனிந்து விட்டது. நீங்கள் வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு விற்கலாம். வீடு மட்டுமல்ல, விவசாய நிலம், பண்ணை, தோட்டம், தோப்பு, துறவு, கழனி, காடு, எல்லா விதமான அசையா சொத்துக்களையும் வாங்கலாம், விற்கலாம். இப்பொழுது அதற்கான நேரம் நன்றாக இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நல்ல நாள். கன்னி ராசி அன்பர்கள் இன்றைய தினத்திலே மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். கிரகங்களெல்லாம் நல்ல நிலையிலே இருக்கின்றன. நன்மைகள் நடைபெறப் போகும் நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. கன்னி ராசியிலே உள்ள மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பார்கள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கெல்லாம் திருமணம் இப்பொழுது நிச்சயதார்த்தம் நடைபெறும். வேலை பார்க்கும் இடத்திலே உங்களுக்கு கூடுதல் வசதிகள் செய்து கொடுப்பார்கள். உங்களுடைய நிறுவனம் உங்களை நன்றாக பார்த்து கொள்ளும். நீங்கள் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக அற்புதமான நாள். துலா ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். துலாமில் பிறந்தவர்களெல்லாம் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வாழ்க்கையில் நடைபெற வேண்டிய நல்ல விஷயங்களெல்லாம் இப்பொழுது நடக்கும். அதிக அளவிலே நன்மைகள் நடைபெறும். துலா ராசி அன்பர்களெல்லாம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. ராசி குருவால் பார்க்கப்படுகிறது. நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 9 குடைவன் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு யோகம். ராசி அதிபதியும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுவிட்டன என்பது மற்றொரு அற்புதமான யோகம். செவ்வாய் வீட்டில் குரு, குரு வீட்டில் செவ்வாய், இது ஒரு மிகச் சிறப்பான நன்மை செய்யும் கிரக அமைப்பு. எனவே விருச்சிக ராசிக்கு இப்பொழுது எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணத்திற்கான தேதி முடிவு செய்யப்படும். விருச்சிக ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கும் சந்திரன் தன் சொந்த வீடான கடகத்தை பார்ப்பதால் யோகம். பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்கிறது.
ராசி அதிபதியும் குருவும் இடப்பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றன. செவ்வாய் வீட்டில் குரு, குரு வீட்டில் செவ்வாய். இது ஒரு சிறப்பான யோகம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். திருமண தடை விலகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் உள்ள எல்லா குறைபாடுகளும் சரியாகிவிடும். வியாபாரம் மிக மிக சிறப்பாக நடைபெறும். எனவே இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். ராசி அதிபதியும் ஐந்து படைவனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றன. ராசி அதிபதி குரு ஐந்தாம் இடத்தில், ஐந்துக்குடைய செவ்வாய் ராசியில். எனவே இது ஒரு நல்ல நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடிய, ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனப்பான்மையோடு இருப்பார்கள். எனவே குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். நல்ல வருமானம் வரும். இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே தனஸ்தானாதிபதி சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தனலாபம் ஏற்படும். தனம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் செலவும் அதிகமாக வரும். ஜாக்கிரதை, செலவுகளை குறைக்க வேண்டும். செலவுகளை ரொம்ப கம்மி பண்ணும். நீங்கள் கொஞ்சம் அசந்தீங்கன்னா எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். உங்கள் ஸ்டாஃப் எல்லாம் உங்களை கொண்டு போய், சார் இவ்வளோ நேரம் சார் இதை பாருங்க சார் பில்லுன்னு கொடுப்பான். அலுவலக பணிகளை நீங்கள் நேரடியாக கவனிக்க வேண்டும். நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் உங்கள் வியாபாரத்தில் வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, மீதம் எவ்வளவு என்பதை நீங்களே நேரடியாக பார்க்க வேண்டும். உங்களுடைய நேரடி கண் பார்வையிலே பண பரிவர்த்தனைகள் நடைபெற வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் உங்களால் எதையும் கட்டுப்படுத்த முடியும், கண்டுபிடிக்க முடியும். எனவே செலவுகளை கம்மி பண்ணணும். பண பரிவர்த்தனைகள் பெரிய நிறுவனமாக இருந்தால் நீங்கள் அதிலே நேரடியாக தலையிடணும். கும்பராசிக்கு இன்றைய நாள் சந்தோஷமான நாள். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி வியாபாரத்தில் ஏற்படும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். எல்லா விதமான நன்மைகளும் கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நடக்கும். மீன ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். திருமண வயதில் இருந்தால் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். வியாபாரத்தை வெகு சிறப்பாக முன்னேற்றமடைய செய்வீர்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். நாளைக்கு போகி பண்டிகை. நாளைக்கு சதுர்த்தி விரதம், வளர்பிறை சதுர்த்தி. நாளை தினம் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். நாளைக்கு போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும். இந்த பழையன கழிகின்ற நாள் போகி பண்டிகை. நாளை தினம் பழசெல்லாம் போயிட்டு நாளைக்கு மறுநாள் புதுசாக எல்லாம் வரப்போகிறது. அதுதான் போகி பண்டிகை நாளை தினம். நாளைக்கு விநாயகர் வழிபாடு செய்யும் நாள் சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி நாளை தினம். பொங்கல் பண்டிகை எத்தனை மணிக்கு பானை வைக்கணுங்கிறது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. காலை 6:29 7 மணிக்குள், 6:25 வச்சுக்கலாம், 6:25லேருந்து 7 மணிக்குள்ளாக பொங்கல் பானை வைக்க வேணும். மாதம் பறக்கிறது 6:30. 6:30க்கு ஒரு நிமிஷம் முன்னால் 6:29க்கு தான் தை மாதம் ஆரம்பம். 6:30க்கு சூரிய உதயம். சூரியன் உதிச்ச உடனே பொங்க பானை வச்சிடலாம். 6:30 மணிக்கெல்லாம் பானை வச்சிங்கன்னா 7க்குள்ளே பொங்கல் பொங்கிடும். 6 to 7 சந்திரகோரை நல்லா இருக்கு. சந்திரகோரை மகர லக்னம் அந்த நேரத்திலே செய்யலாம். எனவே 6:30லேருந்து 7 பொங்கல் பானை வைப்பதற்கு ஏற்ற நேரம் திங்கட்கிழமை காலை பொங்கல் பண்டிகை. வாழிய செந்த.
வணக்கம். ஜனவரி மாதம் சனிக்கிழமை 13/1/2024 சோபகிருது மார்கழி 28 நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகாலம் 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு பரிகாரம் தயிர் தனுசு லக்னம் இருப்பு நாளிகை 23 வினாடி. சூரிய உதயம் 6:34, கரணம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி பிற்பகல் 2:35 வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று மாலை 4:16 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். நாமயோகம் இன்று பிற்பகல் 1:27 வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் இன்று அதிகாலை 3:37 வரை பாவலயம், பிற்பகல் 2:34 வரை கௌளவம், பின்பு தைதுலம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:33 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்துக்கு இன்றைய சுருக்கமான ராசி பலன். மேஷம் பொறுமை, மிதுனம் செலவு, சிம்மம் நன்மை, துலாம் உழைப்பு, தனுசு அமைதி, கும்பம் போட்டி, ரிஷபம் நட்பு, கடகம் உற்சாகம், கன்னி விருத்தி, விருச்சகம் நற்செயல், மகரம் ஆதாயம், மீனம் ஆக்கம். நேசிப்பதை விட சுகமானது நேசிக்கப்படுவது. இனி விரிவான ராசி பலனை பார்க்கலாம். மேசராசி என்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்களின் வழியில் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளில் குறித்த நேரத்தில் முடிப்பது சில பிரச்சனைகளை ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கணவன் மனைவிக்கு நெருக்கம் உண்டாகும். அழகு இளமை கூடும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையில் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள் இன்றைய நாள். மிதுன ராசி அன்பர்களே, சனிக்கிழமை இன்று உங்களுக்கு சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். அனாவசியமாக அடுத்தவர்களின் விவகாரங்களை தலையிட வேண்டாம். வீண் பணிக்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்களும் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள்.
கடகராசி என்பவர்களே, குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புதிய வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். புதிய தொழில் துவங்கும் முயற்சி வெற்றியடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிறப்பான நாள் இன்றைய நாள். சிம்மராசி என்பவர்களே, தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி சென்றவர்கள் விரும்புவார்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள் இன்றைய நாள். கன்னிராசி அன்பர்களே, புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள் இன்றைய நாள். துலாம் ராசி அன்பர்களே, பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களில் ஆதாயம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். தாயார் ஆதரித்து பேசுவார்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரம் தலைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள் இன்றைய நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தினருடன் மனவிட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்கள் உலகால் வீடு களை கட்டும். பிரபலமானவர்கள் அறிமுகமாவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வார்கள். தொட்டது துலங்கும் நாள் இன்றைய நாள். தனுசு ராசி அன்பர்களே, வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள் இன்றைய நாள். மகர ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள்ளில் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்களில் மேற்கொள்ள வேண்டி வரலாம். திடீர் செலவுகளால் கையிருப்புகள் கரையும். உறவினர்களிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து சேரும். போராடி வெல்லும் நாள் இன்றைய நாள்.
கும்பராசி அன்பர்களே, திட்டவட்டமாக காரியங்களை செய்து சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவுகளிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பணப்பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகைகள் மூலமாக லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயர்வு நாள் இன்றைய நாள். மீனராசி அன்பர்களே, உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். இன்று வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள் இன்றைய நாள்.